Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம வந்து தமிழக மகளிரின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 2 அண்ட் குரூப் 2Aக்கான ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி தமிழக மகளிர் நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரை பற்றி லைனாக பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து யாரை பற்றி ஆரம்பித்தோன்னா அன்னிபெசன்ட் அம்மையாரை பற்றி ஆரம்பித்தோம். அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்து முத்துலட்சுமி ரெட்டி, அடுத்து ராணி மங்கம்மாள் அவர்கள், அடுத்தது தில்லையாடி வள்ளியம்மை அவர்களை பற்றி பார்த்தோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து வேலுநாச்சியார் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம அஞ்சலையம்மாள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொன்ன வீடியோஸ்லாம் நான் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பிளேலிஸ்ட்டில் தமிழ் சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அஞ்சலையம்மாள் பற்றி பார்க்கலாமா? அஞ்சலையம்மாள் பற்றி பாருங்கள். முதல் இது 1890இல் கடலூரில் உள்ள முதுநகலில் பிறந்தவர் இவர். 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது அஞ்சலையம்மாளும் தமது பொது வாழ்க்கையை தொடங்கினார். அதாவது 1920 தான் ஒத்துழையாமை இயக்கம், 21இல் இவங்க பங்கேற்றனால அந்த வாரி கொடுத்துருப்பாங்க, அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தமது பொது வாழ்க்கையை இவர் தொடங்கினார். பொது வாழ்க்கை அப்படின்றது வந்து இந்த மாதிரி வந்து சுதந்திரத்துக்காக போராடுறது, சமுதாயத்துக்காக எழுந்து நிற்கிறது, இந்த மாதிரி, அதுதான் பொது வாழ்க்கை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இவர் கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறைகளில் எழுந்துள்ளார். இது பொருந்தாததில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கூற்றில் இருக்கும் பார்த்தீங்களா, எத்தனை கூற்றுகள் சரின்றதுல ஏதாச்சும் ஒரு கூற்றில் இதில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சிறையை மாற்றி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது வேலூர் சிறையில் இருந்தபோது கருவுற்ற நிலையில் இருந்த அவரை ஆங்கிலேய அரசு வெளியில் அனுப்பிவிட்டு மகப்பேற்றிற்கு பின் மீண்டும் சிறையில் அடைத்தது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கருணை காட்டுற மாதிரி காமிச்சிட்டு கடைசியில் திருப்பி என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கள திருப்பி சிறையில் அடைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்னன்றதை பார்க்கலாம். நீலன் சிலையை அகற்றும் போராட்டத்தில் தம்முடைய 9 வயது மகளையும் ஈடுபடுத்தினார். காந்தியடிகள் சிறையில் இருப்பவர்களை பார்க்க வந்தபோது 9 வயதான அம்மா கண்ணு அஞ்சலையம்மாளின் மகள் என்பதனை அறிந்து அச்சிறுமியை தன்னுடன் வார்தாவில் உள்ள ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று லீலாவதி என பெயரிட்டு படிக்கவும் வைத்தார். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்தது காந்தியடிகள் இவரை தென்னாட்டின் ஜான்சிராணி என்று அழைத்தார். இது கூற்று காரணம்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னா இது தனியாகவே ஒன் வேர்டில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சிராணி என யாரை அழைத்தார் அப்படின்ட்டு அஞ்சலையம்மாள், அம்புஜத்தம்மாள், இந்த மாதிரி வந்து அவரோட ரிலேட்டடாக இருக்க எல்லாத்தையுமே இது பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள்னு சொல்கிறது யாருன்னா அம்புஜத்தம்மாள். தென்னாட்டின் ஜான்சிராணின்னு சொல்கிறது அஞ்சலையம்மாள். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அஞ்சாமல் இருக்கிறவங்க, அதனால தான் அஞ்சலையம்மாள்னு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சாமல் இருக்கிறவங்க யார்? ஜான்சி ராணி. ஓகேங்களா? அந்த சைடில் வடநாட்டில். அப்போ தென்னாட்டில் ஜான்சி ராணினா அது அஞ்சாமல் இருக்கனால அஞ்சலையம்மாள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் யாரை பற்றி பார்ப்போம்னா அம்புஜத்தம்மாளை பற்றி பார்ப்போம். அவங்களுக்கும் வந்து யார் இது பண்ணியிருப்பாங்க, காந்தியடிகள் பற்றி வந்திருக்கும். அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, காளையார் கோவில் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? இது போனதில் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ காளையார் கோவில் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோலேருந்து ஒரு கேள்வி, என்ன கேள்வி அப்படின்னா, மகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அஞ்சலையம்மாளுடைய மகள், அவள் நீலல் அந்த சிலை அகற்றும் போராட்டத்தில் பங்கேற்ற போது அவருக்கு எத்தனை வயது இருந்தது? இந்த ரெண்டு கொஷினுக்கும் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த டெஸ்ட் பேட்ச் வரப்போது, ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் நீ படிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு டேக் பண்ணுங்கள். Thank you.